அந்த நாட்டு ராணி ஒரு வித்தியாசமான அறிவிப்பை கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பெண்ணும் தன் ஆழ் மனதில் என்ன நினைக்கிறாள் என்பதை கண்டுபிடித்து வந்து சொல்லணும்னு. ஒரு இளைஞன் எல்லா இடத்திலும் தேடி ஒரு சூனியக்கார கிழவியிடம் இதே கேள்வியை கேட்கிறான். இதை சொன்னா எனக்கு என்ன தருவான்னு அந்த கிழவி கேட்குது. நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறான். ஒவ்வொரு பெண்ணும் தன் ஆழ் மனதில் அவள் சம்பந்தப்பட்ட முடிவை அவளே எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாள். எங்கு போக வேண்டும், எங்கு வர வேண்டும், எப்பொழுது தூங்க வேண்டும், எப்பொழுது எழுந்திருக்க வேண்டும் என்று அவள் சம்பந்தப்பட்ட முடிவை அவள் தான் எடுக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பெண்ணும் நினைக்கிறாள்னு அந்த சூனியக்கார கிழவி சொல்றாங்க. இதை அப்படியே கேட்டுட்டு வந்து ராணி கிட்ட சொல்றான். 1000 பொற்காசுகள் கிடைக்குது. இப்ப சூனியக்கார கிழவியிடம் உனக்கு என்ன வேண்டும்னு கேட்கிறான். நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்னு சூனியக்கார கிழவி சொல்லுது. மறுநாள் அதே இடத்துக்கு போறான். நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டு அடுத்த நாள் அதே இடத்துக்கு போறான். அங்க ஒரு தேவதையாக ஒரு பெண் அமர்ந்திருக்கிறாள். நீ என்று கேட்கும் பொழுது, நான் உன்னோடு இருக்கும் பொழுது இப்படி தேவதையாக இருந்தால் வெளியே இருக்கும் பொழுது சூனியக்கார கிழவியாக இருப்பேன், வெளியே இருக்கும் பொழுது தேவதையாக இருந்தால் உன்னோடு இருக்கும் பொழுது சூனியக்கார கிழவியாக இருப்பேன், நான் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ சொல் என்று அந்த பெண் சொல்கிறாள். ஒவ்வொரு பெண்ணும் அவள் சம்பந்தப்பட்ட முடிவை அவளே எடுக்க வேண்டும். நீ தேவதையாக இருக்க வேண்டுமா, சூனியக்கார கிழவியாக இருக்க வேண்டுமா என்பது உன்னுடைய முடிவு என்று இவன் சொல்கிறான். எப்பொழுது இந்த முடிவை என் கையில் கொடுத்து விட்டாயோ நான் எப்பொழுதும் தேவதையாக இருப்பேன் என்று அந்த பெண் சொன்னாலாங்க. பெண்கள் தேவதையாக இருக்கும் பொழுது வீடு சொர்க்கமாகிறது.